ஜி ஸ்கொயர் நிறுவனர் பாலா மற்றும் அவரது மைத்துனர் ஸ்ரீஜித் உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களில் ஐடி சோதனை நடைபெற்று வருகிறது. DMK ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ரூபாய் 15 கோடி நஷ்ட கணக்காட்டிய ஜி ஸ்கொயர் நிறுவனம் DMK ஆட்சிக்கு வந்த பிறகு ரூபாய் 30,000 கோடி சம்பாதித்துள்ளார் என்றால் முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கும் தொடர்பு இருப்பதாகவும், குறிப்பாக ஜி ஸ்கொயர் நிறுவனம் சட்டவிரோதமாக ரூபாய் 150 கோடி சம்பாதிக்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அரசாணை பிறப்பித்துள்ளதாக கூறி லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் Savukku Shankar புகார் அளித்ததை தொடர்ந்து தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் ஜி ஸ்கொயருக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து தெரிவித்த Savukku Shankar, முதலில் IT raid, அடுத்து இடி ரைடு, இன்னும் பல வழக்குகள். இப்படிப்பட்ட கம்பெனியில உழைச்ச காசை போட்டு நிலம் வாங்கினா விளம்பரத்தில் வர மாதிரி சிரிக்க முடியாது, ஒப்பாரிதான் வைக்கணும் என கருத்து பதிவிட்டுள்ளார். மேலும் முதல்வரின் மருமகன் சபரீசனின் பினாமி நிறுவனமாக ஜி ஸ்கொயர் நிறுவனம் செயல்பட்டு வருவதாகவும், சாதாரண ஐடி ஊழியரான சபரீசன் ரூபாய் 12 கோடிக்கு வாட்சி கட்டும் அளவுக்கு பணம் ஏதும் என்றும், ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் நடைபெறும் ஐடி சோதனை முழுமையாக நடைபெற்றால் முதல்வர் ஸ்டாலின் குடும்பமே சிக்கும் என Savukku Shankar கருத்து கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.